மிதுன ராசி அன்பர்களே, பொது வழியிலே புகழ் கொடி காட்டக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள், நீங்கள் நகைச்சுவை உணர்வு, வாக்கு சாதுரியம் கொண்ட அருமையான அன்பர்கள். எதையுமே ஒரு நிதானித்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த நீங்கள், உங்களுக்கு ஜென்மத்துக்கு குரு வர்றார். 10லே சனி, 10இல் ஓர் பாவியேனும் இருக்க வேண்டும். அந்த 10ல் சனி வந்து அமர்வது உங்கள் தொழிலுக்கு மிகச்சிறப்பு. ஜென்ம குருவாக இருப்பதனால் அடிக்கடி அலைச்சல்கள் ஏற்படும், இடமாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு அடிக்கடி ஒரு மாதத்துக்கு ஒரு 10 தடையாவது வெளியூர் போக வேண்டிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். 3ல் கேது, இது சகோதர வர்க்கங்களுக்கு ஒரு சில உடல் நல பாதிப்புகளை கொடுக்கும். 9லே ராகு, அப்பா வழி சொத்துக்களிலே பிரச்சனைகள், சொத்து பத்துக்களிலே பிரச்சனைகள், இதுகள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு வரும். அடிக்கடி இடமாற்றம், அலைச்சல்கள் வரும். தொழிலிலே வந்து பரபரப்பு, பயம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இளைய சகோதரர் விஷயத்திலே பிரச்சனை ஏற்படும். அப்பா வழி சொத்து பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் கோர்ட்டு கேஸு, வாய்தா, சொந்த பந்தம், பங்காளி சண்டை, இது மாதிரி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுவரையிலே இருந்த புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் தீர்ந்து மனதிலே நிலையான மகிழ்ச்சி ஏற்படும் வகையிலே முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு கல்லீரல், இதயம் இது போன்ற மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. இரத்த கொதிப்பு, பிரஷர் இவைகள் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அடிக்கடி நீங்கள் ஆன்மீக சுற்றுலாக்கள் செல்வதற்கு உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம், கோயில் கட்டக்கூடிய யோகம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஒரு சிறப்பான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு உங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான ஒரு அமைப்பு மிதுன ராசிக்காரங்களுக்கு. முதல் 6 மாதம் வந்து செவ்வாய் நீசமாக இருப்பதனால உறவுகளிலே தேவையற்ற பகை நிலை ஏற்படும். இதனால் திடீர் திடீர்னு கோபம் வரும். கோபத்தை கட்டிப்படுத்தி கொண்டால் மிகச்சிறப்பு. இல்லைன்னா உறவுகள் உங்களை சீண்டி பார்ப்பார்கள். அதற்கு எதிர்பாராத விதமாக தேவையற்ற நீங்கள் சொல்லை போட்டு நீங்கள் பழிச்சொல்லுக்கு ஆளாகாதீர்கள். அதனால் நிதானமாக பேசுங்க, தேவையற்ற பேச்சுக்களை பேசாதீர்கள். அதே மாதிரி சனி பகவான் 10லே குருவினுடைய வீட்டிலே போய் இருக்கிறார். அப்படி இருப்பது பெற்றோர்கள் குறித்த கவலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி 3லே கேது, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தொழில் மேன்மை இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பயணங்கள் அதிகமாக இருக்கும். வெளிநாட்டு வரவுகள், ஆன்லைனில் வந்து வரவுகள் இதெல்லாம் சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பேச்சை தொழிலாக கொண்ட ஆசிரியர், வக்கீல் இவர்களுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்புகள் உண்டு. பெரிய அளவில் எந்த சோதனையும் வராது. பட்டீஸ்வரம் சென்று துர்க்கையை வழிபடுங்கள். நன்றி, வணக்கம்.